என் புள்ளைய அவ்வளோ சித்திரவதை பண்ணியிருக்காங்க. இத்தனை பவுன் பத்தாது, 10 பவுன் பத்தாது, கார் வேணும்.
கல்யாணமான 2 மாதத்தில் தன் உயிரையே மாய்த்து கொண்ட புதுமண பெண் மனைவி என்றும் பாராமல் அப்பா சகோதரருடன் தவறாக ஒப்பிட்டு பேசினாரா கணவன்? தவறான முறையில் நடனமாடச் சொல்லி தொல்லையும் கொடுத்தாரா? ஒரு பக்கம் வரதட்சணை, மற்றொரு பக்கம் உடல் ரீதியாக ஆசைக்கிணங்க தொல்லை. அனுபவிக்க கூடாத வலியை அனுபவித்த மனைவி, இதயத்தை உலுக்கிய தாய் மற்றும் உறவினர்களின் குற்றச்சாட்டு. Puducherry மாநிலம் காரைக்கால் அடுத்த வரிச்சிக்குடி கிரீன் கார்டன் நகரில் வசித்து வருபவர்கள்தான் கூலி தொழிலாளியான கலியபெருமாள் மற்றும் குமரி தம்பதியினர். இவர்களின் மகள்தான் ஹேமா என்கிற MBA பட்டதாரி. இவருக்கும் கும்பகோணம் அடுத்த தாராசுரத்தைச் சேர்ந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியரான செல்வ முத்துக்குமாரனுக்கும் கடந்த மே 23ஆம் தேதி அன்று நிச்சயதார்த்தம் நடைபெற்று திருமணமும் நடந்துள்ளது. செல்வ முத்துக்குமார் தனது மனைவி ஹேமாவை அழைத்துக் கொண்டு பெங்களூருவில் தனியாக வாழ்ந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு நிலையில் ஆடி மாதம் என்பதால் ஹேமாவை பெற்றோர்கள் வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளனர். அப்போது தனது கணவன் தன்னை வரதட்சணை கேட்டு மிரட்டி வருவதாகவும் பல வழிகளில் உடல் ரீதியாக தொல்லை கொடுத்து வருவதாகவும் அவருடன் வாழ பிடிக்கவில்லை என்று கண்ணீர் விட்டு அழுதுள்ளார். மேலும் தவறான முறையில் தன்னை நடனமாடச் சொல்லி தொல்லை கொடுப்பதாகவும் வேதனையோடு தெரிவித்துள்ளார். அப்பா சகோதர உறவுகளுடன் தன்னை தவறாக ஒப்பிட்டு அசிங்கமாக பேசுவதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இந்த ஒரு நிலையில் கணவன் தொடர்ந்து தொல்லை கொடுத்து வந்ததால் மனமுடைந்து போன ஹேமா வீட்டில் தன் உயிரையே மாய்த்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அங்கு பெரும் பரபரப்பான ஒரு சூழலும் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து கணவன், மாமனார், மாமியார் மீது கைது நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்றும் உடலை வாங்க மறுத்து பெண்ணின் உறவினர்கள் புகாரும் அளித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட தரப்பினர் தங்களுடைய தரப்பை குற்றச்சாட்டாக முன்வைத்துள்ளனர். இது குறித்து குற்றம் சாட்டப்பட்ட தரப்பில் விசாரித்தால் உண்மை என்னவென்று தெரியவரும்.